வணக்கம். நாம இன்னைக்கு பார்க்க போற புத்தகத்தோட தலைப்பே ரொம்பவே வித்தியாசமானது, ராவணனின் பத்து தலைகள். இது போதாதுன்னு அதோட துணை தலைப்பு இந்து வெறுப்பு அறிஞர்களின் திறனாய்வுன்னு சொல்லுது. கேட்கும்போதே ஒரு பரபரப்பு கிளப்புது இல்லையா? சரி வாங்க, இதுக்குள்ள என்னதான் இருக்குன்னு நாம விரிவா பார்க்கலாம்.
யோசிச்சு பாருங்க, உலகத்துல ரொம்ப பிரபலமான மதிக்கப்படுற பத்து அறிஞர்களை எடுத்து அவங்கள புராணத்துல வர பத்து தலை கொண்ட அரக்கனோட ஒப்பிட்டா எப்படி இருக்கும்? ஷாக்கிங்கா இருக்குல்ல? இந்த புத்தகத்தோட மைய கருத்தே இதுதான். இது கண்டிப்பா ஒரு சர்ச்சையான ஒப்பீடுதான். ஆனா ஏன் இப்படி ஒப்பிடணும், இதுக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்கு, அதுதான் நாம இப்ப தோண்டி பார்க்க போறோம்.
சரி, முதல்ல இந்த அறிவுசார ராவணன் அப்படிங்கிற வார்த்தைய கொஞ்சம் அலசி பாப்போம். இது சும்மா ஒருத்தரை தாக்கி பேசுறதுக்காக வச்ச பேரா, இல்ல இதுக்குள்ள வேற ஏதாவது ஆழமான அர்த்தம் ஒளிஞ்சிருக்கா?
இந்த புத்தகத்தோட முன்னுரையில என்ன சொல்றாங்கன்னா, ராவணன்கிற பேரு நேரடியா தாக்குறக்கு இல்லையா, அது ஒரு பவர்ஃபுல்லான மெட்டஃபர், அதாவது உருவகம். எப்படி ராவணனுக்கு ஏகப்பட்ட சக்தி, அறிவு, செல்வாக்கெல்லாம் இருந்துச்சோ அதே மாதிரி இந்த அறிஞர்களும் அறிவு உலகத்துல ரொம்பவே சக்தி வாய்ந்தவங்கன்னு புத்தகம் சொல்லுது. அவங்க சொல்ற கருத்துக்கள் சமுதாயத்துல ஒரு பெரிய தாக்கத்தை உருவாக்குது. அதனால அவங்களோட இந்த இன்டெலெக்சுவல் பவரை ராவணனோட ஒப்பிடுறதா ஆசிரியர்கள் விளக்குறாங்க.
இந்த ஒப்பீடு இது நம்மள ஒரு பெரிய அறிவு போர்க்களத்துக்குள்ள கூட்டிட்டு போகுது. இந்த புத்தகம் இத இந்தியவியலின் குருக்ஷேத்திரம்னு சொல்லுது. அதாவது இந்தியாவோட கதைய, அதோட வரலாற்றை யாரு எழுதுறது, எப்படி எழுதுறதுங்கிற ஒரு பெரிய யுத்தம் நடந்துட்டு இருக்குன்னு அர்த்தம்.
இந்த குருக்ஷேத்திரத்துல ரெண்டு அணிகள் மோதுறதா சொல்லலாம். ஒரு பக்கம் வெஸ்டர்ன் இண்டாலஜி, அதாவது மேற்கத்திய இந்தியவியல். இவங்க மேற்கத்திய பார்வைகளையும் வழிமுறைகளையும் வச்சு இந்தியாவை படிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இந்த புத்தகம் முன்னிறுத்துற சுதேசி இந்தியவியல். இவங்க நம்ம இந்திய பாரம்பரியம், தர்மம்ங்கிற கண்ணோட்டத்துல இருந்து இந்தியாவை புரிஞ்சுக்க முயற்சி பண்றாங்க. இது ஒரு மாற்று பார்வை.
இங்கதான் முக்கியமான விவாதமே ஆரம்பிக்குது. இந்த புத்தகம் என்ன சொல்லுதுன்னா, இந்த வெஸ்டர்ன் அப்ரோச் இருக்குல்ல, அது இந்தியாவை ஒரு வெளியாள் கண்ணோட்டத்துல பாக்குறதால நம்மள நாமளே தாழ்வா நினைக்கிற மாதிரி கதைகளை உருவாக்குதுன்னு குற்றம் சாட்டுது. ஆனா இந்த சுதேசி இந்தியவியல் என்ன பண்ணுதுன்னா, இந்திய பார்வையிலிருந்து பதில்களை கொடுக்குது. இதனால படிக்கிற நாம ரெண்டு பக்கத்தையும் பார்த்து எது சரின்னு நமக்கே முடிவு பண்ண ஒரு வாய்ப்பு கிடைக்குதுன்னு இவங்க சொல்றாங்க.
சரி, இப்ப எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்கும். அந்த பத்து தலைகள், அதாவது அந்த பத்து அறிவுசார் ராவணர்கள்னு இந்த புத்தகம் சொல்றது யாரையெல்லாம்? வாங்க அந்த லிஸ்ட பார்க்கலாம்.
இந்த லிஸ்ட பாத்தீங்கன்னா இவங்க எல்லாரும் இந்தியாவை பத்தின நம்ம புரிதல்ல ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தினவங்க. ரொம்ப சீனியர் வரலாற்றாசிரியர்களான ரோமிலா தாப்பர், இர்ஃபான் ஹபீப்ல இருந்து இன்னைக்கு பாப்புலரா இருக்கிற சசி தரூர், தேவதூத் பட்நாயக் வரைக்கும் இதுல இருக்காங்க. இந்தியாவோட வரலாறு, மதம், சமூகம் பத்தி பொதுவா மக்கள் என்ன நினைக்கிறாங்களோ அதை உருவாக்குனதுல இவங்களோட எழுத்துக்களுக்கு ஒரு பெரிய பங்கு இருக்கு. அதனாலதான் இந்த புத்தகம் இவங்கள குறிப்பா தேர்ந்தெடுத்து அனலைஸ் பண்ணுது.
ஓகே, இந்த பத்து பேரையும் பத்தி புத்தகம் என்ன சொல்லுதுன்னு தனித்தனியா பாக்கறதுக்கு பதிலா இவங்களோட வாத முறைய நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக ஒருத்தரோட திறனாய்வு மட்டும் ஒரு கேஸ் ஸ்டடியா எடுத்து பார்ப்போம். அப்பதான் இவங்களோட அப்ரோச் என்னன்னு நமக்கு தெளிவா புரியும். நம்ம கேஸ் ஸ்டடிக்கு எடுத்துக்க போறது ரொம்பவே பிரபலமான வரலாற்றாசிரியர் ரோமிலா தாப்பர் பத்தின இந்த புத்தகத்தோட திறனாய்வத்தா. ரோமிலா தாப்பரோட எழுத்துக்கள் ரொம்பவே பரந்தது. அதுல இருந்து இந்த புத்தகம் குறிப்பா மூணு விஷயங்கள்ல கவனம் செலுத்துது. ஒன்னு, இந்தியால இஸ்லாமிய ஆட்சி பத்தின அவரோட பார்வை. ரெண்டாவது, ராமாயணம் மாதிரி இதிகாசங்கள் பத்தின அவரோட அனாலிசிஸ். மூணாவது, இந்திய தேசம் அப்படிங்கிற கான்செப்ட் பத்தின அவரோட கருத்துக்கள். முதல்ல இஸ்லாமிய ஆட்சியை எடுத்துக்கலாம். இந்திய வரலாற்றுல ஒரு பெரிய சர்ச்சை கஜினி முகமது சோமநாதபுரம் கோயில கொள்ளையடிச்சது. இது மதவெறியா இல்ல பண ஆசையான ஒரு பெரிய விவாதம் எப்பவுமே உண்டு. இதுல ரோமிலா தாப்பரோட கருத்து என்னன்னா, இதுக்கு முக்கிய காரணம் மதம் கிடையாது, அந்த கோயில்ல இருந்த தங்கத்தின் மேல இருந்த தீராத ஆசைதான்னு அவங்க சொல்றதா இந்த புத்தகம் சொல்லுது.
சரி, இதுக்கு இந்த புத்தகம் என்ன பதில் சொல்லுது? அது பதிமூன்றாம் நூற்றாண்டு வரலாற்று அறிஞர் இப்னுல் அதீரோட குறிப்புகளை ஆதாரமா காட்டுது. அவர் என்ன எழுதியிருக்காருன்னா, அந்த கோயில் கடவுளால பாதுகாக்கப்படுதுன்னு இந்துக்கள் நம்புனாங்க. அந்த நம்பிக்கைய உடைக்கணுங்கிறதுக்காகவே கஜினி குறி வச்சு அந்த கோயில தாக்கினாருன்னு சொல்லியிருக்கார். சோ காரணம் பணத்தை விட மத ரீதியானதுதான்னு இந்த புத்தகம் வாதாடுது.
அடுத்ததா முஸ்லிம் ஆட்சியில இந்து கலாச்சாரம் என்ன ஆச்சு? அது அழிஞ்சதா இல்ல வளர்ந்ததா? சூர்தாஸ், துளசிதாசர் மாதிரியான பக்தி இயக்க கவிஞர்கள் எல்லாம் உருவானதுக்கு முஸ்லிம் ஆட்சியாளர்களோட சப்போர்ட்டிவான சூழல்தான் காரணம்னு தாப்பர் நம்புறதா இந்த புத்தகம் சொல்லுது.
ஆனா இந்த புத்தகம் அத ஒத்துக்கல. ஒரு நிமிஷம் நில்லுங்கன்னு சொல்ற மாதிரி, இவங்க யாரும் முஸ்லிம் அரசர்களை நம்பி இல்ல, அவங்க சுயமா இயங்குனாங்க, இல்லனா விஜயநகரம் மாதிரி வலுவான இந்து ராஜ்யங்களோட ஆதரவுல இருந்தாங்கன்னு சுட்டிக்காட்டுது. உதாரணத்துக்கு, வேதங்களுக்கு உரை எழுதின சாயனாச்சாரியா விஜயநகர பேரரசுல அமைச்சரா இருந்தத இது ஆதாரமா காட்டுது.
இப்போ இதிகாசங்கள் பக்கம் வருவோம். ராமாயணத்தோட முதல் மற்றும் கடைசி காண்டங்கள், அதாவது பாலகாண்டமும் உத்தரகாண்டமும் வால்மீகி எழுதின ஒரிஜினல் வெர்ஷன்ல இல்ல, அதெல்லாம் பின்னாடி சேர்க்கப்பட்டவைன்னு தாப்பர் சொல்றதா இந்த புத்தகம் சொல்லுது. எதுக்காக அப்படி சேர்க்கணும்? ராமனை ஒரு சாதாரண ராஜாவா இல்லாம விஷ்ணுவோட அவதாரமா காட்டுறதுக்கும் அந்த நூல்ல பிராமணர்களோட முக்கியத்துவத்தை அதிகப்படுத்துறதுக்கும் தான். இதத்தான் பிராமணைசேஷன், அதாவது பிராமணமயமாக்கல்னு சொல்றாங்க.
இதுக்கு இந்த புத்தகம் எப்படி பதில் சொல்லுதுன்னா, டைம்லைனை வச்சுதான். அது கிபி முதல் நூற்றாண்டை சேர்ந்த பௌத்த நூலான புத்த சரிதத்தை ஆதாரமா காட்டுது. அஸ்வகோஷர் எழுதின அந்த புத்தகத்திலேயே ராமாயணத்தோட கடைசி காண்டத்தை பத்தின குறிப்புகள் இருக்கு. அப்படின்னா தாப்பர் சொல்ற காலகட்டத்துக்கு ரொம்ப முன்னாடியே அந்த பகுதி இருந்திருக்கணும் இல்லையா? இதுதான் இந்த புத்தகத்தோட வாதம்.
சரி, இப்போ இந்த ஒரு கேஸ் ஸ்டடியில இருந்து வெளியே வந்து இந்த புத்தகத்தோட ஒட்டுமொத்த நோக்கம் என்னன்னு பார்க்கலாம். கடைசியா இதன் ஆசிரியர்கள் நமக்கு என்ன சொல்ல வராங்க?
அவங்களோட முன்னுரையிலேயே ரொம்ப தெளிவா ஒன்னு சொல்லிடுறாங்க. அவங்க நோக்கம் யாரையும் தனிப்பட்ட முறையில தாக்கறது இல்லையா, எல்லாருக்கும் கருத்து சொல்ல சுதந்திரம் இருக்கு, அதை மதிக்கிறோம்னு சொல்றாங்க. அவங்களோட வேலை ஏற்கனவே எல்லாரும் ஏத்துக்கிட்ட ஒரு கருத்துக்கு ஒரு மாற்றப் பார்வைய, ஒரு கவுண்டர் ஆர்குமெண்ட்டை கொடுக்கறது மட்டும்தான். இத படிக்கிற மக்கள் ரெண்டு பக்கத்து வாதத்தையும் கேட்டுட்டு அவங்களே ஒரு முடிவுக்கு வரணுங்கிறது தான் அவங்களோட ஆசையம். இது நம்மள பூர்வபக்ஷம்னு ஒரு அருமையான இந்திய அறிவுசார் மரபுக்கு கூட்டிட்டு போகுது. பூர்வபக்ஷம்னா என்ன தெரியுமா? ஒருத்தரோட கருத்தை நீங்க எதிர்க்கிறதுக்கு முன்னாடி அவங்க என்ன சொல்றாங்கன்னு முழுசா நேர்மையா புரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் தான் உங்க பதில சொல்லணும். இந்த புத்தகம் என்ன சொல்லுதுன்னா, இந்தியா பத்தின கதைகளை நாம சரியா புரிஞ்சுக்க அந்த மாற்ற தரப்ப, அதாவது பூர்வபக்ஷத்துக்கு தேவையான இன்னொரு பக்கத்தை நாங்க கொடுக்கறோம்னு சொல்றாங்க.
கடைசியா இந்த புத்தகம் நம்ம முன்னாடியே ஒரு ரொம்ப ஆழமான கேள்வியை வைக்குது. ஒரு நாட்டோட, ஒரு நாகரீகத்தோட அதிகாரப்பூர்வமான கதையை எழுதுறது யாரு? அந்த உரிமை யார்கிட்ட இருக்கு? எது உண்மையான வரலாறு? எது வெறும் ஒரு பார்வை, ஒரு விளக்கம்? இந்த மாதிரி கேள்விகள் தான் இந்த அறிவுசார் குருக்ஷேத்திரத்தோட மையப்புள்ளி. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?